வணக்கம். அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை. குறள் எண் 470. எள்ளாத எண்ணி செயல் வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எள்ளாத எண்ணி செயல் வேண்டும், அதாவது உலகத்தார் நம்மை இகழாத அளவு ஒரு செயலை ஆராய்ந்து அந்த செயலை செய்ய வேண்டும். தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு, அதாவது தமது நிலைக்கு பொருந்தாத காரியத்தை, தம்மோடு கொள்ளாத தன் நிலைக்கு கொள்ளாதனா பொருந்தாத காரியத்தை செய்வோமேயானால் கொள்ளாத உலகுனா அதனை ஏற்றுக்கொள்ளாத உலகு. உலகுனா உலகில் உள்ள மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன இந்த குறள்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா எல்லாத எண்ணி செயல் வேண்டும், அதாவது உலகத்தார் எள்ளி நகையாடும்படியான செயல்களை செய்யக்கூடாது. எந்த செயல்களை செய்ய வேண்டுமோ அதனை ஆராய்ந்து நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை எனில் இந்த உலகத்தார் அந்த செய்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை தான் திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நமது நிலைக்கு பொருந்தாத காரியத்தை செய்தால் இவ்வுலகம் ஏற்றுக்கொள்ளாது. ஆதலால் உலகத்தார் இகழாத காரியங்களை நாம் ஆராய்ந்து செய்ய வேண்டும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.